ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Two In One Tamil இல் நீங்கள் கேட்ட வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து சாதம் வடிக்கிற ஸ்டாண்டு புதுசாக வந்திருக்கு, அந்த வீடியோ போடுங்கக்கான்னு கேட்டிருந்தேங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒன்று ஷேர் பண்ணிக்கிறேன். திருவண்ணாமலையிலேருந்து ஒரு சிஸ்டர் அவங்க டாட்டரோட ஜாமான் வாங்க வந்திருந்தாங்க. அப்போ தான் அவங்க சொன்னாங்க, உங்கள் வீடியோ பார்த்து தான் நாங்கள் திருவண்ணாமலையிலேருந்து இங்கே இன்றைக்கி கடைக்கு வந்திருக்கோம். பொருட்கள் வந்து எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது, ரேட்டும் ரொம்ப குறைவாக இருக்குன்னு மங்களன் மங்களை பற்றி ரொம்ப பெருமையாக பேசினாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதே சந்தோஷத்தோட உங்களுக்கு என்ன குட் நியூஸ்ன்னு நான் சொல்லிடுறேன். மோஸ்ட்லி சில கடைகளில் தான் கேலண்டர் கொடுப்பாங்க. அந்த மாதிரி கொடுக்குற கடைகள்லையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மாத கடைசியில் கொடுப்பாங்க. ஆனால் நம்ம மங்களில் பார்த்தீங்கன்னா மாதம் ஸ்டார்டிங்லேயே கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த அமாவாசை, பௌர்ணமி, முகூர்த்த நாள்லாம் முன்னாடியே பார்த்துக்கிறதுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா மதத்தவருக்கும் ஏற்ற மாதிரி எல்லா சாமி கேலண்டருமே இங்கே கொடுத்துட்ருக்காங்க. கஸ்டமர் நமக்கு வந்து என்ன கேலண்டர் தேவையோ அதை நம்ம கேட்டு வாங்கிக்கலாம்.
இது பார்த்தீங்கன்னா சாதம் வடிக்கிறதுக்காக ஸ்டாண்டு கொடுத்துருக்காங்க. முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா டேக்ஸா அடியில் ஏதாவது ஒன்று டம்ளரு, கிளிப்பு அதெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ ஈஸியான மெத்தடாக பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டு கொடுத்துருக்காங்க. இது நமக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாகவே இருக்கும். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபா, டிஸ்கவுண்ட் போக இரநூத்தி ரெண்டு ரூபா.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த பாத்திரம் மட்டும் இல்லை, உங்களுக்கு எல்லா சைஸ் பாத்திரமுமே இந்த ஸ்டாண்டில் வந்து நம்ம சாதம் வடிக்க யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கீழே வந்து வைக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாத்திரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்தை வந்து நம்ம கீழே வச்சோம்னா கஞ்சியெல்லாம் இதில் போயிடுது. இந்த பாத்திரத்தோட ரேட் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஒம்பது ரூபாய் இந்த பாத்திரம். உங்களுக்கு டிஸ்கவுண்ட் போக எழுபத்தி ஒரு ரூபாய். இந்த சைஸ் பாத்திரமும் நம்ம சாதம் வடிக்கலாம் இந்த ஸ்டாண்டை யூஸ் பண்ணி. பாத்திரமுமே அதுக்கு செட் ஆகுது.
இதில் பார்த்தீங்கன்னா ரேட் வந்து தட்டோட ரேட் பார்த்தீங்கன்னா எழுபது ரூபா, டிஸ்கவுண்ட் போக அறுபத்தி மூணு ரூபா வருது. பாத்திரம் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா பாத்திரம் நல்லா வெயிட்டாகவும் இருக்கும். கீழே வந்து உங்களுக்கு பட்டத்தோட வருது. ரேட் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி அறுபது ரூபா, டிஸ்கவுண்ட் போக அறுநூற்றி எண்பத்தி நாலு ரூபா வருது.
அம்மா, இந்த பாத்திரம்லாம் நல்லா வெயிட்டாக இருக்குது. இதெல்லாம் என்னடா ரேட்டு?
இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி அஞ்சு ரூபாங்க மேம். டிஸ்கவுண்ட் போக நானூற்றி ஐம்பத்தி நாலு ரூபா. உங்களுக்கு இது நல்லா வெயிட்டாகவே இருக்கும்.
இது கொத்து மாடல் தானடா?
ஆ ஆமாங்க மேம்.
ஓகே ஓகே, செமையா இருக்குது. இது பிளேட்டுடா? பிளேட்டு
பிளேட்டோட ரேட்டு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி எட்டு ரூபாங்க மேம். டிஸ்கவுண்ட் போக எண்பத்தி எட்டு ரூபா. இது வந்து அதை விட இன்னும் கொஞ்சம் மொத்தமாகவே இருக்கும். இந்த இது வந்து கவர்னு நாங்கள் சொல்லுவோம். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா நூறுரூபா, டிஸ்கவுண்ட் போக தொண்ணூறுரூவாங்க மேம். அப்புறம் வந்து இதுவும் செம்ம வெயிட்டாக தாங்க மேம் இருக்கும். இது நானூற்றி அறுபத்தஞ்சு ரூபா, டிஸ்கவுண்ட் போக நானூற்றி பதினெட்டு ரூபா.
ஓகே ஓகே, thanks பாப்பா. இந்த கீழே வைக்கிற பாத்திரம் இந்த மாடலும் நல்லா இருக்குடா. இது
இது வந்து பார்த்தீங்கன்னா மேம், இது பேசனாவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், பவுலாவும் யூஸ் பண்ணிக்கலாம். இது மாவு பிசைறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது வந்து எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். உங்களுக்கு இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஒரு ரூபா, டிஸ்கவுண்ட் போக எண்பத்தி ஒரு ரூபா.
ரேட்டுடா?
பேசன் பார்த்தீங்கன்னா இது நல்லா வெயிட்டாகவும் இருக்கும். உங்களுக்கு லேசரும் போட்டு வந்திருக்கு. இது எதுவும் உங்களுக்கு போகாது. இது ஏதாவது பூஜைக்கு யூஸ் பண்ணுற மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம். தாம்பாளத்துக்கு வச்சு தேங்காய் பழம் வைக்கிற மாதிரியும் நீங்கள் வச்சுக்கலாம். கஞ்சி வடிக்கிறதுக்கு நம்ம வச்சிருக்கோம். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபது ரூபா, டிஸ்கவுண்ட் போக இரநூத்தி எண்பத்தெட்டு ரூபா.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த குடம் செமையாக இருக்குது. நம்ம ஒரு கிஃப்டெல்லாம் கொஞ்சம் ஹைஃபையாக கொடுக்கணும் அப்படின்னு நினச்சோம்னா கல்யாணத்துக்குலாம் இது கிஃப்டாக கொடுக்கலாம். இது எனாமல் கோட்டிங். உங்களுக்கு ரேட் பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி இரநூத்தி அறுபது, டிஸ்கவுண்ட் போக மூவாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி நாலு ரூபா. செமையாக இருக்குது.
இது வந்து பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் மாடல் கொத்து மாடல் தவளை. இது வந்து தண்ணிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், கிஃப்ட் ஐட்டத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இது ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எழுநூற்றி இருபத்தஞ்சி ரூபா, டிஸ்கவுண்ட் போக ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபா வரும்.
ஓகே.
இது ராஜஸ்தான் தவளை மாடல். இது இதில் பார்த்தீங்கன்னா ஜாயிண்ட் எதுவுமே வராது. இந்த வெடுப்புன்றது இதில் வராது. தண்ணிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், கிஃப்ட் ஐட்டத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இது ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபா வருது. டிஸ்கவுண்ட் போக ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாலு ரூபா வருது.
ஓகே.
இது வந்து காம்போ செட்டு. இது வந்து இது பார்த்தீங்கன்னா தண்ணிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், கிஃப்ட்டுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், இப்படியும் யூஸ் பண்ணிக்கலாம் இதை. அப்புறம் தண்ணி ரெண்டுத்துலேயும் வச்சு இப்படியும் யூஸ் பண்ணிக்கலாம். இது ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அறநூற்றி தொண்ணூறுரூபா வருது. டிஸ்கவுண்ட் போக ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஒன்று.
ஓகேடா. இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வேற ஒரு வீடியோல மீட் பண்ணலாம். Thank you friends. Bye
bye.